போங்க மாமா, போங்க, போய் பேசுங்க.
ஏம்மா சாப்பிட்டியா?
நான் என்ன கேட்க சொன்னா நீங்க என்ன கேக்குறீங்க?
இருடி, எடுத்ததுமே சத்தம் போடுவாங்க. கேட்க தானே போறேன். நீ உள்ள போ, உள்ள போய் வேலையை பாரு.
எல்லாருமே வீட்டுக்கு ஊழியம் பண்றது மட்டும்தானே என் வேலை. ஏன்டி காலையிலே அவங்கிட்ட எகுறத? என்ன என்ன நொன்ன? வயசான காலத்துல ஒழுங்கா வாழை சுருட்டிக்கிட்டு வீட்டுல இருக்காம எவ்வளவு அந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு நிக்கிறீங்க. நீங்க செய்யறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
இந்தா நான் தான் பேசுறேங்கிறல்ல, அப்புறம் என்ன
பேசுவீங்க நீங்க? எப்படி பேசுவீங்க? நீங்க உங்க அம்மாவை எப்படி பேசுவீங்கன்னு எனக்கு தெரியாதே.
இப்ப எதுக்கு சத்தம் காட்டிக்கிட்டு நிக்கிற? இப்படி சத்தம் போட்டா அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் வருவாங்க, நல்லா இவனை அசிங்கப்படுத்தலாம்னா.
ஆமா ஆமா, நான் தானே உங்களை அசிங்கப்படுத்த போறேன். நான் பண்றது தானே உங்களுக்கு அசிங்கமா இருக்கும். உங்க அம்மா பண்றதெல்லாம் உங்களுக்கு அப்படியே நல்லா இனிக்கும்ல. இப்ப என்னவா அவளுக்கு? ராசே, உனக்கு வேலை எதுவும் இல்லையா?
ஏம்மா இந்த வேலைக்கு தான் கிளம்புனேன். நேத்து என்னம்மா தெருவுல ஏதோ சண்டையா, என்னாச்சு?
சொல்லிட்டல சொல்லிட்டல. வெளியே போற ஆளுக்கு வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குது யார் என்ன செய்யறான்னு எல்லாத்தையும் நல்லா அப்படியே சொல்றாப்புல இருக்கு. ஏண்டி நான் ஏதோ பெறாக்கா அவகிட்ட சத்தமிட்டேன், அது நம்மளோட முடிஞ்சிருச்சு. பொம்பளை சண்டையை ஆம்பளைகிட்ட எதுக்கிட்டு சொல்ற? இப்படி எல்லாம் சொல்லி கொடுத்தா என் மாமா என்னைய வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவான். நீ நல்ல ஜாலியா சொகுசா கால் மேல காலை போட்டுக்கிட்டு படுத்துக்கலாம்னு நினைக்கிறியா? அப்படியெல்லாம் சொகுசா இருக்கணும்னு எனக்கு ஒன்றும் ஆசை கிடையாது. ஏன் சொகுசா இருக்கணும்னா நீங்க இல்லாதப்ப மட்டும் தான் இருக்க முடியுமா என்ன? நீங்க இருக்கும்போது என்னால சொகுசா இருக்க முடியாதா? அப்ப ஏன் முன்னாடி கால் மேல கால் போட்டு உக்காருவ அப்படித்தானே? உக்காரடி உக்காரடி. இங்க பாருங்க, இவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. சும்மா திருப்பி மாத்தி ஊத்திக்கிட்டு நிக்காதீங்க. பண்றதெல்லாம் பண்ணிட்டு எப்படி பம்மறத பாரு. எனக்கு என்ன உன் புருஷனை கண்டு பயமா? பம்மிக்கிட்டு நிக்கிறதுக்கு? நீ தான் அவனை முன்ன விட்டு பின்னாடி நின்று பதுங்கிக்கிட்டு அவனுக்கு சொல்லி கொடுக்குற. நான் என்ன ஒன்ன மாதிரியடி? எதுவா இருந்தாலும் நேருக்கு நேரம் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு கேட்பேன். கேப்பியே கேப்பியே, என்னைய மட்டும் தானே கேப்பியே. யார் உங்களுக்கு ஏமாந்தவங்களோ அவங்க கிட்ட தான் போய் ஏறி உட்காந்துக்குவிய. தெருவில் போட்டு புரட்டி எடுத்தால ஏன் அவகிட்ட அந்த வாயெல்லாம் காட்டுறதே? என்னடா ராசுகுட்டி, உன் பொண்டாட்டி என்னவோ என்னைய சொல்லி காட்டுற மாதிரி பேசுறா? ஆமா, அவளுக்கும் எனக்கும் சண்டை தான். ஏதோ கை கால் தவறி கீழே விழுந்துட்டேன், அதுக்காக அவ என்னை அடிச்சா நான் அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு நின்னன்ற மாதிரி இவ சொல்றல. சரி, இவ சொன்ன மாதிரியே நான் அவகிட்ட அடி வாங்கினதாவே இருக்கட்டும். இன்னார் மாமியா இன்னார்கிட்ட அடி வாங்கினா யாருக்கடி அசிங்கம்? யாருக்கு அசிங்கம்? யாருக்கு அசிங்கம்? எனக்கு தான் அசிங்கம். அதான் நல்லா அசிங்கப்படுத்திருக்கீங்களா, அப்புறம் என்ன? இதுவே வேற ஒருத்தியா இருந்தா நாண்டுகிட்டு தொங்கிருப்பா. இந்த மானங்கட்ட பழப்பெல்லாம் பழைக்கிறதுக்கு எங்கேயாவது போய் செத்து ஒழியலாம். இல்ல ராசே, என்னடி சொன்ன? என்ன சொன்ன இப்ப? இந்த மாதிரி ஊர்ல உள்ள தெருவுல உள்ளவகிட்டலாம் உத வாங்கி சாவறதுக்கு நாண்டுகிட்டு தொங்கலான்னு. வீடு வாசல பார்க்க துப்பு கிடையாது, வீட்டுல ஒரு வேலை செய்யறது கிடையாது. நல்லா ஓசில 3 நேரமும் தின்னுபிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு பெத்த மவனுக்கும் ஒத்த ரூபா சம்பாரிச்சு போட வக்கல் அதை கிடக்கிறதுக்கெல்லாம் ஏன் உங்க உசுர பூமியில வச்சுக்கிட்டு நிக்கிறீங்க? சாவறதுக்கு என்ன வழியாவா இல்ல? இல்லை, உன் பொண்டாட்டி நீ கேள்வி மேல கேள்வி கேட்டு என்னை இந்த அளவுக்கு பேசுறா, அப்படியே கல்லூரி மங்க மாதிரி வாயை மூடிக்கிட்டு நிக்கிற. அப்ப ரெண்டு பேரும் கலந்து பேசிதான் முடிவெடுத்துட்டு வந்திருக்கீங்களா? இந்த வீட்டில் நான் இருக்கிறது உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு அதானே? இப்ப நான் செத்துட்டா உங்களுக்கு நிம்மதியா இருக்கும்ல? சொல்லுடா, நான் இருக்கிறது உங்களுக்கு அவ்வளோ தொந்தரவா இருக்கு அப்படித்தானே? அடியே, நேற்று அவ அத்தனை பேருக்கு முன்னாடி என்னை அடிச்சது கூட அவ்வளோ வழியா இல்லடி. இன்னைக்கு நீ சொன்ன பத்தியா ஒத்த சொல்லு.
இதுக்கு மேலேயே நான் அவசரோட இருந்தேன் என்னைய மாதிரி ஒரு மானம் என்னை கெட்டவ எவ்வளவுமே இருக்க முடியாது. என்னைய உட்கார வச்சு சோறு போட்டீங்கன்னு சொல்லி தானே இந்த மாதிரி எல்லாம் பேசுறீங்க. ஏண்டா ராசு, உன் அப்பன் செத்ததுலேருந்து உன்னைய வளர்த்து ஆளாக்கி உனக்கு ஒவ்வொன்றும் செஞ்சு உனக்கு இந்த சிரிக்கிய கல்யாணம் முடிச்சு உன்னைய ஒரு குடும்பமாக்கி இப்போ என்னால் முடியாத காலத்தில் என்னவோ இப்போதான் நான் அசங்கி உக்காந்துருக்கேன். அதுவும் என்னால் முடிஞ்சது செஞ்சுக்கிட்டு ஆட்டை பார்த்து மாட்டை பார்த்து வீடு வாசலை பார்த்துக்கிட்டு நான் எதை கொடுக்கறது சாப்பிட்டுக்கிட்டு கிடக்குறேன். அதுவும் இந்த சிரிக்கி நீ இருக்கையில் ஏதோ நல்லா பகுமானமாக கொண்டு வந்து கொண்டு வந்து நீட்டிக்கிட்டும் நீ இல்லாத நேரத்தில் பச்சை தண்ணியை கண்ணில் காட்டாமலோ எனக்கு அம்பட்டு கொடுமையை பண்ணி நான் சரி நம்ம பிள்ளை ஒத்த பிள்ளையா இருக்கானே, அவனுக்கு நம்மளை விட்டா வேற தோணா இல்லையே, நம்ம இருக்கிற வரைக்கும் அவனுக்கு ஏதோ கொஞ்சம் கண்ணுக்கு முன்னாடி நம்ம பிள்ளைக்கு நாம இருக்கோன்ற ஒரு நினப்புக்கு இருந்தா போதும்னு அவசர கையால பிடிச்சிக்கிட்டு கிடக்குறேன். இவன் என்னன்னா என்னைய இப்படி பேசிட்டா நீயும் அதை பார்த்துக்கிட்டு நிக்கிற.
எம்மா அதுக்கு இல்லம்மா.
பின்ன எதுக்குடா, பின்ன எதுக்கு?
எம்மா என்னம்மா நீங்க சும்மா தேவையில்லாத அடுத்தவங்க கிட்ட எல்லாம் போய் பிரச்சனை பண்றதுக்கு பேசாம வீட்லயே இருங்கன்னு சொன்னது ஒரு குத்தமாமா?
இல்லை, அவ அப்படியாடா சொன்னா? அவ அப்படியா சொன்னா? உன் கண்ணுக்கு முன்னாடி தானடா நீ எல்லாம் இருக்கிறதுக்கு நாண்டுகிட்டு தொங்கலான்னு சொன்னா. இதுக்கு மேல வேற என்னடா வேணும்? இத காதுல வாங்கவா என் உசுரை பிடிச்சுக்கிட்டு நான் நிக்கிறேன். ஓஹோ, நேத்தி அவ அவ்வளோ கேள்வி கேட்கறப்ப அதெல்லாம் உங்களுக்கு தெரியல. இன்னைக்கு நான் சொன்னதுதான் உங்களுக்கு ரோசம் வந்துருச்சா? ஏன் இந்த ரோசத்தை எல்லாத்துலயும் கட்டுறதே? மருமகிட்ட மட்டும் இவ்வளோ வேகப்படுறியல்ல, மத்தவங்க கிட்டயும் இந்த வேகத்தை காட்டணும். மத்தவனா எவடி, மத்தவனா எவகிட்ட வேகத்தை காட்டணும்? ஏடி, மத்தவ பேசுறதுக்கும் உள்ளவ பேசுறதுக்கும் அர்த்தம் இல்லையாடி, அர்த்தம் இல்லையா? இனி இந்த இடத்துல நான் நின்னா அது எனக்கு தான் அசிங்கம். இன்னைக்கு பொழுதுக்குள்ள என் பணம் அந்த வீட்டு வாசல்ல கிடக்கும். இது அந்த கடவுளே வந்து சொன்னாலும் மாற்ற முடியாது.
இப்போ உனக்கு சந்தோஷமா ராசாத்தி? என் அம்மா போயிட்டாங்க, இப்போ உனக்கு நிம்மதி இல்ல?
என்ன நீங்க என்ன பேசுறீங்க? நான் ஏதோ ஒரு கோவத்துல சொன்னேன். நேற்று அவகிட்ட அவ்வளோ அடி வாங்குறாங்க. இன்னைக்கு நான் வந்து பேசினதும் என்னைய இந்த பேச்சு பேசுறாங்க. இந்த கோவத்தை நேத்தே காட்ட வேண்டியதானே நான் கேட்டேன். இது ஒரு தப்பா? ஏ சாமி, இந்த வீட்டில் நல்லதுக்கும் கால் இல்லை, கெட்டதுக்கும் கால் இல்லை. எல்லாருக்கும் பதிலாக நான் தான் சாவணும். நான் செத்தாதான் எல்லாம் நிம்மதியா இருப்பீங்க.
அம்மா எம்மா நீ இல்லாத இந்த வீட்டுல எனக்கு என்னம்மா வேலை? நானும் உன் கூடவே வாரேன்.
போங்க போங்க, நீங்களும் உங்க ஆத்த கூடயே போங்க. அம்மாவை சொன்னது எப்படி கோவம் வர்றதை பத்தியா? இதை சிரிக்க அந்த கிழி கிழிச்சாலே அவகிட்ட காட்டுறது இவிய வேலையெல்லாம் நம்மள்ட்ட மட்டும் ஏறிக்கிட்டு வர்றது மல்லு கட்டிக்கிட்டு என்னதான் நடக்குதுன்னு நானும் பாக்குறேன். எத்தனை நாளைக்கு தான் நானும் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு போறது? எத்தனை நாளைக்கு தான் பொறுத்துட்டு போறது? கொஞ்சம் இடம் கொடுத்தா மடத்தை பிடிக்கிற ஆளுகளெல்லாம் இருக்காங்க. நான் வர வாங்கி வாங்கி நான் கோயில் கோயிலா ஏறி இறங்கி எனக்கு ஒரு ஆண் வாரிசு வேணும்னு நான் அலைஞ்சு திரிஞ்சு பெத்தேனே.
ஏன் காட்டு ரோசா காட்டு ரோசா, நான் பெத்த வாசமுள்ள வீட்டு ரோசா, இன்னைக்கு என்னைய வெளியே துரத்தி விட்டு வேடிக்கை பார்த்ததென்ன? ஏன் மறிக்குழந்தே, அடியே மரகதா, எங்கடி இருக்கீங்க? இந்த கடுமையை கேட்க நாதி இல்லையா? நான் பெத்த ராசா இருந்தா எனக்கு இப்படி ஒரு நிலைமை வருமா? என்னைய தெருவில் தவிக்க விடுவானா விடுவானா?
அம்மா, எம்மா, எம்மா, எங்கம்மா போற? எம்மா, அவ பேசுறத காதுல வாங்காதம்மா. என்னைய பாரும்மா, உன் மவனை பாரும்மா. அம்மா, எனக்கு நீதாம்மா முக்கியம். எம்மா, எனக்கு நீ மட்டும்தாம்மா முக்கியம்.
இனியும் நான் இந்த உசுரை வச்சுக்கிட்டு இருந்தேன் எனக்கு கொஞ்சம் கூட மறுவாதி இருக்காது. சாகிறது தவிர எனக்கு வேற வழி தெரியல. கடைசி காலத்தில் பெத்த பிள்ளைவ நம்மளை பார்த்துக்கணும்னு சொல்லிதான் கோயில் கோயிலாக ஏறி இறங்கி மடிப்பிச்சை எடுத்து செய்யாத வேண்டுதலெல்லாம் செஞ்சு பிள்ளைங்களை பெற்று செல்லமாக வளர்த்து அதுங்களை கல்யாணம் முடிச்சு கொடுத்து நமக்கு வயசான காலத்தில் நம்ம இருந்து பிள்ளைகளுக்கு பாரமாக இருக்கிறத விட எங்கேயாவது போய் கண் காணாத இடத்துல யாருக்கும் தொந்தரவாக இல்லாமல் செத்து போயிடணும், இல்லை பிச்சை எடுத்தாவது சாப்பிடணும். இதுதான் வயசான காலத்தில் எல்லாருக்கும் நிலைமை. பெத்த மாமன் பாப்பான் பெத்த அம்மாவை பாப்பான்னு நினைக்காம நம்மளால முடிச்சதை நாமளே சாப்பிட்டுக்கிட்டு நமக்கு வேண்டியதை நம்ம கையால் செஞ்சுக்கிட்டு சாவர வரையும் கௌரவமாக இருக்கிறது தான் நமக்கு நல்லது.
ஆ, எவ்வளோ தூரம் உன்னை கூட்டுக்கிட்டே வார, என்கிட்ட பேச மாட்டியா?
யாரு யாருக்குடா அம்மா? நான் உனக்கு அம்மாவா? அம்மான்ற நினப்பெல்லாம் உனக்கு இருக்கா? ஆ, இருக்காடா? தயவு செஞ்சு உன் காலில் விழுந்து கேட்குறேன், இனி என்னை அம்மானு கூப்பிடாத. இனி நான் உனக்கு அம்மாவும் இல்லை, நீ எனக்கு பிள்ளையும் இல்லை. என்னாச்சு கொஞ்சமா? என்னாச்சு? தம்பிக்கிட்ட ஏன் சத்தம் போட்டுக்கிட்டு நிற்கிற? அடியே மாறி கிடந்த மரகதா, இதான் நான் உங்களை பார்க்குற கடைசி முறை. இனி உங்களை நான் பார்க்க வர மாட்டேன்டி. ஏன் மாவு கூட ஊருக்கு எங்கேயும் போறியா?
அதான் சின்னம்மா, இங்க பாருங்களா, வீட்டில் ஒரு சின்ன சண்டை, அதுக்குன்னு கோச்சிக்கிட்டு வந்து இங்க தூக்கு போட்டுக்கிற போறேன்னு சொல்லுது.
என்னது தூக்கு போட்டுக்க போறியா? ஏன்டி பைத்தியமாடி நீ? இல்லடி இல்லை, இப்போதான் எனக்கு புத்தி வந்திருக்கு. இந்தா இவன் கட்டின பொண்டாட்டி நீ எல்லாம் இருக்கிறதுக்கு நாண்டுக்கிட்டு தொங்குன்னு இவன் கண்ணு முன்னாடியே சொல்றா. இந்த பையன் என்னன்னு கூட கேட்காம வாயை மூடிக்கிட்டு நிற்கிறான். இதுக்கு மேலே நான் உசுரோட இருந்து என்ன பண்றது? இனிமே நான் வாழ்ந்து என்ன செய்ய போறேன்? என்ன பராசு நீயா இப்படி? என் அவங்ககிட்டலாம் உன்னைய ரொம்ப பெருமையா பேசுவானே, நீ இந்த மாதிரியெல்லாம் இருப்பியா? என்ன உன் பொண்டாட்டிக்கு அவ்வளோ யுகத்தாலும் வயசுல மூத்தோல பார்த்து இப்படி இல்லாம பேசுவாங்க? பராசு நீ ஒரு வார்த்தை கேட்ட என்ன? உன்னைய பெத்தவ தானே இவன். கல்யாணம் ஆயிட்டா பொண்டாட்டி பேச்சையே அப்படியே கேட்டுக்கிட்டு இருக்கிறது. என்னத்த சொல்றது? நீயும் எல்லாரும் மாதிரி தான் போல இருக்கு.
ஐயோ, அப்படியெல்லாம் இல்லை பெரியம்மா, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்களேன். இந்தா அம்மா நேற்று அந்த காளியம்மா கிட்ட சண்டை போட்டதால தான் ஏன் அப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஏதோ வயசான காலத்துல வீட்டில் கொடுக்கறத சாப்பிட்டுப்புட்டு எதுவும் இருக்கிற வேலையை செஞ்சுட்டு கம்முன்னு இருந்தா என்ன? இப்படி ஊரே சிரிக்கிற மாதிரி பண்ணிட்டியல, இதெல்லாம் நல்லதுக்கான்னு கேட்டேன், அவ்வளவுதான்.
ஆத்தே ஆத்தே, என் மவன் இப்படியெல்லாம் பேசுவானு நான் இப்போ தானே கேட்குறேன். என் மவனா இது? ஐயோ ஐயோ ஐயோ, என் பிள்ளைய நான் இப்படி பேசி ஒரு நாளும் பார்க்கலையே.
கடவுளே, நான் சாவறதுக்குள்ள என் பிள்ளை இப்படியெல்லாம் மாறிட்டான்னு கண்ணில் காட்டிட்டியே. அத்தை பேச்ச தட்டாத பிள்ளைய பார்த்துருக்கேன். ஆனா இன்னைக்கு பொண்டாட்டிக்கு இவ கழுத்து வாங்கிக்கிட்டு ஆத்தாவை தூக்குல மாட்டுற பிள்ளைய நான் இன்னைக்கு தான் பார்க்கறேனே. நீ என்னதான் சொல்லு, நீ பண்ணது தப்பு.
பெரியம்மா, என்ன பெரியம்மா, அப்ப இவங்க பண்றதெல்லாம் சரியா? தங்கச்சி வீட்டுக்கு வந்து எவ்வளவு நாள் ஆகுது? அவளை இங்கேயே வச்சிருந்தா என்னதான் ஆகுறது? வந்தவளை திருப்பி அனுப்ப மாட்டேங்கிறாங்க. ஒரு ஆளு சம்பாரிச்சு எத்தனை பேரை தான் பாக்குறது? இவங்களும் மாசத்துக்கு மாசம் உடம்பு வலிக்குது வயிற்று வலிக்குதுன்னு 5000 10,000க்கு மருந்து மாத்திரையே வாங்கி திங்குறாங்க. நான் என் குடும்பத்தை பாப்பனா இல்ல இவங்களுக்கும் தங்கச்சிக்கும் செய்வனா?
இல்லை, இப்பதான்டா உன் கதை புரியுது எனக்கு. அப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டி பிள்ளைய மட்டும்தான் பார்க்கணும், கூட பிறந்தவளையும் பெத்தவளையும் பார்க்க கூடாதுன்னு எந்த ஊர்லயாச்சும் சட்டம் போட்டிருக்கானவளாடா? இதெல்லாம் அவ சொல்லி கொடுத்து தானே நீ பேசுற. இங்க பாருடா, இங்க பாரு, இப்ப சொல்றேன், இனிமே சொல்றேன் பாத்துக்க. நான் செத்து சுடுகாட்டுக்கு போனாலும் சரி, என் மவ வாழ வெட்டியாவே மாறினாலும் சரி, பெத்த தாய்க்குன்னும் பிறந்த பிறப்புக்குன்னும் உன்னால ஒத்தரவா இருக்கக்கூடாதுடா. அதெல்லாம் ஏன் மூஞ்சில கூட நீ முடிக்காதடா. நான் செத்து கிடந்தா கூட நீ வராதடா. பெத்தவளுக்கு செய்யறதுக்கு பிறந்தவளுக்கு செய்யறதுக்கு இவ்வளோ கணக்கு பாக்குறியா? இதுக்கு பேசாம உன் பொண்டாட்டி சொன்ன மாதிரி நீ எல்லாம் உசுரோட இருக்கிறதுக்கு நாண்டுகிட்டு சாவுன்னு சொல்லிட்டு போடா.
ஏம்மா, இன்னும் நீ என்னை புரிஞ்சுக்கவே இல்லை. ஒரு ஆளா இருந்து எவ்வளவு சுமையை தான் சுமக்கிறது?
பொண்டாட்டியும் பிள்ளைகளும் உனக்கு செமையா தெரியாத போது பிறந்தவளும் பெத்தவளும் உனக்கு செமையா தெரிஞ்சிட்டோம்ல. இந்தாரு ஆத்தா புள்ளனை இனி என் முன்னாடி நின்று நீ பேசாத. போ சாமி போ, உனக்கு கோடி புண்ணியமா போகும். தயவு செஞ்சு இங்க இருந்து போ.
அவ சொல்ற மாதிரி இந்த வெட்டி வீராப்புக்கு ஒன்னும் குறை கிடையாது. நான் இல்லாம என்ன பண்றீங்கன்னு பாக்குறேன். வயசான காலத்துல எதுவும் தின்னுபிட்டு காலத்தை கழிக்கிறத விட்டுட்டு கௌரவம் என்ன கௌரவம் உங்களுக்கு? தெருவுல சண்டை வாங்கி இப்ப என்னைய அசிங்கப்படுத்திட்டு நிக்கிறீங்களா? இதெல்லாம் நல்லா இருக்கா? உங்க மவளை வாழ வெட்டியே இழுத்துட்டு வந்து வச்சுக்கிட்டு ஏன் உசுரை எடுத்து கொட்டிக்கிறீங்களே, அப்ப இதெல்லாம் உங்களுக்கு சரியா? நீங்க என்ன பண்ணாலும் நான் கேட்க கூடாது அப்படித்தானே? இனி நீங்க என்ன பண்ணாலும் நான் கேட்கல. நீங்க எப்படியோ போங்க. எனக்கு என் பொண்டாட்டி என் பிள்ளையோட தான் முக்கியம். என் பொண்டாட்டி என்ன சொன்னாலும் அது என் நல்லதுக்கு தான் சொல்லுவா. உங்களுக்கு செஞ்சு செஞ்சு நான் அழிஞ்சதெல்லாம் போதும். இனிமேலாவது நான் சூதானமா இருக்க பாக்குறேன்.
அத்தாடி ஆத்தி, என்னம்மா பேசிட்டு போறான் இவன்? என்னடி இவனா இப்படி பேசுறான்? ஐயோ ஐயோ ஐயோ, நேத்து கல்யாணம் முடிச்சவன் கூட எப்படியெல்லாம் பொண்டாட்டி கிறக்கத்துல கிடக்க மாட்டான். என்னத்த பண்ணான்னு தெரியல. என் பிள்ளைக்கு மருந்து மந்திரம் வச்சு அவனை மொத்தமா மாத்திக்கிட்டா பாத்தியா. எங்களுக்கு எதுவுமே செய்யக்கூடாது, எல்லாத்தையும் அவ ஆத்தாளுக்காக ஆத்தா வீட்டுக்காக கூட சுத்துறவளுக்கு மட்டும்தான் செய்யணும். ஆனா என் மவனும் தெரு தெருவா பிச்சை எடுக்கணும், அதுதான் அவளோட எண்ணம். இந்த எண்ணம் இல்லைன்னா அவ வாயிலேருந்து நீ எல்லாம் ஏன் இருக்க சாவுன்ற வார்த்தை வராது என்ன? இப்படியெல்லாம் ஆனா சொல்லியிருக்க கூடாது. இப்படி சொன்னவள நீ சும்மா விடாத. இங்க பாரு, இனி ஒரு நிமிஷம் கூட அவளை நிம்மதியாவே நீ வாழ விடக்கூடாது சொல்லிவிட்டேன். இப்படி ஒரு வார்த்தை பேசினவளாம் இனி நிம்மதியா அந்த வீட்டுல வாழவே கூடாது. சொல்றது புரியுதா? இனிமே நான் யாருன்னு தெரியும் அவளுக்கு. எந்த வாயால நீ எல்லாம் இருக்கிறதுக்கு நாண்டுகிட்டு தொங்குன்னு சொன்னாலோ அவளுக்கே நான் நாண்டுகிட்டு தொங்க வைக்கிறேன்னா இல்லையான்னு பாரு.